நெட்டில் வரும் வழியாக கண்மணி வருமம், சுரு புழுகு மத்தி, அதுக்கடுத்து நம்ம மூளைக்கு போகுது சக்தி. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதிகாலையில் எழுந்திரிக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் முதுகெலும்பு நேராக வச்சு நம்ம எந்த வழிபாடுனா செய்யணும். தண்டு வடத்துக்கு சார்ஜ் ஆகுது, தண்டு வடத்துக்கு வழியாக மூளைக்கு சார்ஜ் போகுது. அந்த நேரத்தில் நம்ம வந்து சுக்கிலமும் சுருவனமும் கழிக்கப்படும் விதமாக இருந்தாலும் ஆண்மை பெண்மையும் பெருகிய நிலையில் இருக்கும். ஆனால் விடிகாலத்தில் நாம் வந்து தாம்பத்தியம் கொள்ளும் போது அது வந்து நம்ம உடம்பை வந்து வீண் பண்ணாது, உணர்ச்சி பூர்வமாக இருக்கும். அதனால நம்ம உடல் வந்து பாதிக்கும். அது வந்து பாசிட்டிவ் விஷயம், அது ஃபேமிலி மேனுங்களுக்கு. அதனால தான் அந்த நேரத்தில் வந்து மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம துக்கமும் துயரமும் பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. சுவை பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவை. அதாவது நான் எனக்கு ஒரு வழக்கம் இருக்குது, அதிகாலையில் எழுந்து அஞ்சு மணிக்கு எழுந்தோன்னா நான் முதல்ல போயிட்டு திரிபலாவை எடுத்து கொஞ்சம் சப்பி சாப்பிடுவேன். என்னை வெறும் வயிற்றுல திரிபலா என்பது நான் கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். ஏன்னா கடுக்காய் இருக்குது இல்லையா, கடுக்காய் கொஞ்சம் துவர்ப்பாக இருப்பதுனால காலை நேரத்தில் கொஞ்சம் சப்பி சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இயற்கையாகவே இருக்குது. ஏன்னா வெறும் வயிற்றுல நம்ம வந்து புண்ணு கிண்ணு எது இருந்தாலும் அப்படியே ஆறிடும், நல்லா எச்சில் ஊறும். அதனால் வந்து அதிகாலையில் இந்த தோற்புக்கு உள்ள சுவை தான் அந்த அந்த நேரம். அப்போ எந்த பொருள் சாப்பிட்னாலும் ஆறு மணிக்கு முன்னாடி ஏதாவது தோற்பான தோற்புனானுடைய திரிபலாவே போதுமானது தான். திரிபலா சப்பி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா துயரங்கள் இல்லாமல் இருக்கும். அப்போ மகிழ்ச்சியான ஒரு பொழுது, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேணும்னாக்க அதிகாலை வழிபாடு அதுக்கு உண்டான நேரம். அதிகாலையில் எழுந்துச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, தியானங்கள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இறைவனை தொடர்பு கொள்வதற்கு, இறைவனை அடைவதற்கும் அந்த பொழுது நமக்கு மகிழ்ச்சிக்கு உண்டான பொழுது. ஆனால் அதே நேரத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் இல்லைன்னா துயரத்தையும் அந்த நேரத்தில் வந்து உங்களை ஏதாவது கால நேரத்திலே ஒவ்வொருத்தரும் சில பேர்லாம் துயரப்பட்டுட்டு இருப்பாங்க, அதிகாலையிலே துயரப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏதாவது கடன் பிரச்சனை அப்படின்னு சில பேர் ஏன் நான் அருள் பெறலை, நான் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு அதை பற்றி துயரம் பண்ணுவோம். அதெல்லாம் விட்டுட்டு அருள் நீ கொடுக்குறப்ப கொடு, அருள் எனக்கு வேணும் தான் அப்படின்னு உரிமையாக மகிழ்ச்சியாக நம்ம கேட்கலாம். கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கல துயரப்பட்டு கொண்டு இருப்பதனால நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பொழுது ஆறு வேளை பொழுதையும் ஆறு வேளை வழிபாட்டாக வள்ளலார் வந்து சொல்லியிருக்கார். அந்த ஆறு வேளை வழிபாட்டில் நமக்கு மனதுக்கு இந்தந்த மாதிரியான உணர்வுகள் வரும், அந்தந்த உணர்வுக்கு ஆப்போசிட்டான உணர்வுகளும் வரும். அப்போ இந்த உணர்வுகள் செஞ்சும் போது நமக்கு இப்படி பாசிட்டிவாக நடக்கும், ஆப்போசிட்டான உணர்வுகள் நமக்கு வந்து துயரங்கள் படும்போதோ துன்பங்கள் படும்போதோ கவலைப்படும் போது அந்த நேரத்திலேயே வந்து நமக்கு என்ன ஆகுனாக்க ஆப்போசிட்டான உணர்வுகள் நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு நோயை உற்பத்தி பண்ணிடும். அப்போ ஆறு வேளை வழிபாட்டு டைமில் நம்முடைய உணர்வு மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துக்கு அந்த சுவைக்கான உணவு முக்கியம், அந்த சுவைக்கான உணவுக்கு இருக்கும் அந்த அந்த நேரத்தில் நம்ம இருக்க வேண்டிய பாசிட்டிவான மனநிலை முக்கியம். தேவையில்லாத அந்த கா நெகட்டிவான மனநிலையும் நமக்கு வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா அதுக்கு உண்டான நேரமும் அந்த நேரம் தான். ஏன்னா அந்த உலகத்தில் நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் இது வரலன்னா அது வந்துடும் ஆட்டோமேட்டிக். நீ மகிழ்ச்சியாக இல்லை ஆட்டோமேட்டிக் துன்பம் வந்துடும்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்தில் நடக்கிற மனம் நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது. மனம் அது பண்ணு, இதை பண்ணு, இதை செய்ய, அதை செய்யு ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதை நேரத்தில் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணணும், ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அப்படியா, சரி பார்த்துக்கலாம், கவலைப்படாத, சரி பார்த்துக்கலாம், கவலைப்படாதன்னு நம்ம உடம்புக்கு வந்து ஒரு இதை கொடுக்கணும். ஸோ இது ஆறு வேளை வழிபாடுகளுக்கு உண்டான ஒரு தகவல்கள். அடுத்தது பெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, உடல் பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் தவிர்க்கக்கூடிய ஒரு ஒரு நோயாக ஒரு மருந்தை வந்து நமக்கு பேருபதேச பகுதியில் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற ஒரு மகா மந்திரத்தை இறைவன் தன்னை வெளிக்காட்டுகின்ற மகா வாக்கியத்தை நமக்கு வந்து வெளிப்படுத்துறார். அப்ப அகவல்லையும் சொல்றார், உடல் பிணி அனைத்தையும் உயிர் பிணி அனைத்தையும் தடுக்கின்ற மருந்துங்கிறார். எப்படி மருந்து? வான் பிறர்க்கரிய வகையெல்லாவிருந்து நான் பிறர் கழித்த நாத மந்திரமே, கற்பம் பல பல கழியினும் அழிவுறா பொற்புறம் அடித்த புனித மந்திரமே. இந்த மந்திரங்களை சொல்லிட்டு தான் இந்த மந்திரங்கள் முடிஞ்ச உடனே இந்த மந்திரங்கள் தான் உடல் பிணி அனைத்தையும் உயிர் பிணி அனைத்தையும் தீர்க்குங்கிறார். அப்ப அருட்பெருஞ்சோதிங்கிற மகாமந்திரம் மகாமந்திரம் சொல்றதுனால கடவுள் நமக்கு புண்ணியம், கடவுளை நினைக்கிறோம், கடவுளுக்கு நமக்கு ஒரு காந்த தொடர்பு ஏற்படுது, கடவுளுக்கு நமக்கு ஒரு நெருக்கம் ஏற்படுது. கடவுள் நம்முடைய விண்ணப்பங்களை மகா மந்திரங்கள் சொல்லும்போது வழிபாடுக்கு மகா மந்திரம் துணை புரியுது. வழிபாட்டின் வழியாக நம்முடைய விண்ணப்பங்களை சிறுமைகளை இறைவனை வந்து சமர்ப்பணம் செய்வதற்கு இந்த மகா மந்திரம் புரியுது. அப்போ உயிர் பிணியை அது சரி பண்ணுது. ஓகே, உடல் பிணியை இது எப்படி சரி பண்ணுது? இதே மகா, ஏன்னா வள்ளலார் உடல் பிணியை இது நீக்குங்கிறார். ஓகே, இப்போ உடல் பிணி இது எப்படி நீக்குது அப்படின்னு பார்க்கும்போது அச்சி அப்பியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சி அப்பியாசம்னா ஒவ்வொரு எழுத்தும் அதை உச்சரிக்கும் போது அது என்ன பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை தான் தமிழ்ல வந்து அச்சி அப்பியாசம்னு சொல்லுவாங்க. நமக்கு அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற மகா மந்திரம் வந்து நமக்கு சில உயிரெழுத்துக்களை உயிரெழுத்து உச்சரிக்குது, வவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை மந்திர வார்த்தையில ஐந்து உயிரெழுத்துக்கள் நமக்கு வந்து இருக்கிறது. இப்போ எப்படின்னாக்கா ஆ அருட்பெருஞ்சோதிக்கு ஆ ஆ ரூ ரூ பிடிச்சி இரு கூட்டல் உ, அதான் ரூ. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பே, பேனா இப்பு பிளஸ் ஏ, அதான் பே. அதுக்கடுத்து ஜோ, ஜோங்கும் போது இஜ்ஜி பிளஸ் ஓ, அது ஒரு உயிரெழுத்து ஓ. அதுக்கடுத்து தி, இத்து கூட்டல் இ. அப்ப ஆ உ ஏ ஓ இ அப்படின்ற ஐந்து உயிரெழுத்துக்களை கொண்டதாக அந்த அருட்பெருஞ்சோதி மந்திரம் இருக்குது. இப்போ மந்திரம் நம்முடைய உடல்ல இருக்கிற நோய்களை எப்படி நீக்கும் அப்படின்று சிந்தனை செய்யும் போது இதுக்கு நீங்க வந்து வர்ம மருத்துவத்துல தான் நமக்கு விளக்கம் வருது. எப்படின்னாக்க ஆ அப்படின்னு நம்ம சொல்லுங்க பாருங்க. இப்போ எல்லாருமே ஆ அப்படின்னு சொல்லுங்க. ஆன்னு சொல்லும்போது நம்ம நெஞ்சு குழியில நேர்வர்மம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நமக்கு ஒரு தூண்டல் படும். ஆ அப்படின்னு உச்சரிக்கும் போது அருட்பெருஞ்சோதி அண்ணா அகவல் படிக்கும்போது எத்தனை முறை, ஆயிரம் முறை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வார்த்தை நமக்கு வருது எக அகவல் படிக்கும்போது. அப்போ அருட்பெருஞ்சோதிங்கிற வார்த்தையில் ஆ என்ற வார்த்தையை நாம் உச்சரிக்கும் போது நம்முடைய நெஞ்சுக்குழியில ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணுகிறது அந்த உச்சரிப்பு. அந்த அழுத்தம் என்பது நேர்வருமத்தை தூண்டப்படுகிறது. நேர்வர்மம் என்பது இருதயத்துக்கும் நுரையீரலுக்கும் ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு வர்மம். அப்ப நேர்வர்மத்தை நம்ம தூண்டு போகும்போது நம் நுரையீரலும் நம்முடைய இருதயம் பலமாக இயங்கும். அப்ப அருட்பெருஞ்சோதிங்கிற மந்திரத்தை நம்ம அடிக்கடி சொல்லும் போது ஆ உச்சரிக்கும் போது நேர்வர்மத்தை தூண்டப்பட்டு நுரையீரலும் இருதயமும் சரி செய்யப்படுகிறது. அதுக்கடுத்து ஈ, அதுக்கடுத்து ஈன்னு சொல்லி பாருங்க. ஈ அப்படின்னா நம்ம பக்கவாட்டில் நம்முடைய எலும்புக்கு உள்ளா இருக்கிற அந்த பக்கவாட்டில்னு சொல்லுவாங்க. இது வந்து காரீரல் வர்மம், அதாவது மண்ணீரல் வர்மம். மண்ணீரலுக்கும் காரீரல் என்று சொல்லக்கூடிய கல்லீரலுக்கும் உண்டான வர்மங்களை ஈ ஈ அப்படின்னு சொன்னா பக்கவாட்டில் பாருங்க, நம்ம எலும்பு உள்ள பக்கவாட்டில் ஒரு தூண்டலை ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், ஸ்டிமுலேட் ஆகும். இப்போ ஸ்டிமுலேட் ஆகும்போது என்ன அப்படின்னாக்கா அது வந்து அந்த வர்மங்களை தூண்டுது, வர்மங்களை தூண்டப்படுது. காரீரல் மற்றும் மண்ணீரல் வர்மத்தை தூண்டப்படுது. காரீரல் வண்ண மர்ம மண்ணீரல் வர்மம் தூண்டப்படும் போது நம்ம உடம்புல கல்லீரல், பித்தப்பை, மண்ணீரல் மூன்று உறுப்புகளுக்கு உயிராற்றல் பெறுது. ரத்தம் சர்க்கு பிளட் சர்க்குலேஷன் தடையில்லாம அதிகப்படியாக இயங்குது. அப்போ கல்லீரல் நோய், பித்தப்பை நோய், மண்ணீரல் நோய் வராமல் தடுக்கும். கல்லீரல் நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய ஃபேட்டி லிவர், மஞ்சகாமாலை, லிவர் சிரோசிஸு, பித்தப்பை நோயினாக்கா கேல்பெடனு, பித்தப்பை செத்து போகிறது, மண்ணீரல் நோயினாக்கா நிறையா செரிமானம் இல்லாமல் இந்த போன்ற நோய்கள்லாம் வராமல் தடுக்கும். இது இந்த ஈ என்று உச்சரிக்கப்படுது. ஏற்கனவே சொல்லும்போது நுரையீரல் கம்ப்ளைண்ட், ஆஸ்துமா, இருதயம் என்பது ஹார்ட் பிளாக்கு, இருதய ஃபங்க்ஷன் குறைவு, இது போன்ற நோய்களும் ஆ என்று உச்சரிக்கும் போது வராது. அதுக்கடுத்து ஊ, நல்லா ஊன்னு சொல்லி பாருங்க. ஊ அப்படி சொல்லும்போது ஊ ஊ அப்படிங்கும்போது நம்முடைய நெஞ்சுக்குழிக்கும் தொப்புளுக்கும் இடையில உரிமை காலம் அப்படின்ட்டு பேரு. இந்த வருமத்துக்கு பேரு உரிமை காலம். நல்லா சொல்லி பாருங்க, ஊ ஊ ஊ அப்படி சொல்லி பாருங்க. அப்ப அருட் ரூ அருட்பெருஞ்சோதின்னு சொல்லும்போது அந்த ரூல வந்து ஊ ரூ இரு பிளஸ் ஊ அரு அரு சொல்லும்போது அந்த ரூ உச்சரிக்கும் போது நம்முடைய உரிமை காலம் என்ற வர்மத்தை தூண்டப்படுது, ஸ்டிமுலேட் ஆகுது. உரிமை காலம் தூண்ட போதும் போது கணையம், இரைப்பை, மண்ணீரல், சிறுகுடல் இந்த நான்கு உறுப்புகளுக்கும் உயிராற்றல் செல்கிறது, உயிராற்றல் பற்றாக்குறையை சரி செய்கிறது. இப்போ கணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து சக்கரை நோயாளிகள் வந்து கணையம் சுரக்க கணையத்தில் வந்து இன்சுலின் சுரக்காம தான் இன்றைக்கி சக்கரை நோயாளி ஆகுறாங்க.
அப்போ நீங்கள் அருட்பெருஞ்சோதி அப்படி சொல்லுனாவே போதும், உங்களுக்கு கணையத்துக்கு இன்சுலின் சுரக்கும். கணையத்துக்கு போதுமான உயிராற்றல் கிடைக்க பெற்று போதுமான இன்சுலின் சுரக்கும். இரைப்பை, இரைப்பைக்கு செரிமானத்தன்மையை உண்டு அதிகம் பண்ணும். அது மண்ணீரல், மண்ணீரல்னும் செரிமான கோளாறு சரி பண்ணும். சிறுகுடல் நம்ம சாப்பிட சாப்பிட சரியான உறிஞ்சும். உறிஞ்சிறது எதுனாக்கா சிறுகுடல் தான். அப்போ சிறுகுடல் சாப்பிடலன்னா நிறைய பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, ஆனால் உடலில் ஒட்டாது. அவங்களுக்குலாம் என்ன காரணம் பார்த்தா சிறுகுடல் கம்ப்ளைண்ட் தான். அப்போ நீங்கள் ரூ அப்படின்னு நம்ம உச்சரிக்கும் போது, அருட்பெருஞ்சோதியில் ரூ என்று உச்சரிக்கும் போது உரிமை காலம் தூண்டப்படுது. அதனால் கணையம், இரைப்பை, மண்ணீரல், சிறுகுடல் போன்ற நோய்கள் போன்ற உறுப்புகள் நோய்வாயில் இருந்தால் சரியாயிடும். நோய் இல்லைன்னா நல்ல திறமாக பலமாக இயங்குவதற்கு இந்த அச்சியம் அப்பியாசம் வந்து உதவுகிறது. அது மந்திரம் உச்சரிப்பு உதவுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏ, ஏ என்பது பே, அருள் பே அப்படி சொல்லும்போது ஏ இங்கே வருகிறது. ஏ என்று சொல்லும்போது நமக்கு வந்து அத்தி சுருக்கி களம். ஏ நல்லா சொல்லுங்க, ஏ ஏ அப்படின்னா உங்களுக்கு பக்கவாட்டில் இடது கிட்னியும் வலது கிட்னியும் நடு அக்க அல்லையில்னு சொல்லுவாங்க. பக்கவாட்டில் வயிற்றுல நமக்கு வந்து ஒரு தூண்டல் ஏற்படுத்தும். ஏ ஏ நல்லா பாருங்க, ஏ ஏ அப்படி சொல்லி பாருங்க, சைடில் வரும். அப்போ இந்த அத்தி சுருக்கி காலம் என்பது கிட்னிக்கு உண்டான வறுமல். கிட்னி ஃபெயிலியருக்கு நம்ம இந்த இடத்துல தூண்டோம் செய்தோம் அப்படின்னாக்க அந்த இடது அத்தி சுருக்கி வலது அத்தி சுருக்கி என்ற ரெண்டு வர்மங்கள் தூண்டப்படும். அட்ரினல், பெருங்குடல், சிறுநீர் பை இந்த நான்கு உறுப்புகளுக்கும் போதுமான உயிராற்றல், விட்டல் ஃபோர்ஸ் வந்து போதுமான உயிராற்றல் வழியாக ரத்த ஓட்டங்கள் போயிட்டு அந்த உறுப்புகள் பலமாகும். அதாவது சிறுநீரக நோய் சரியாகும். அட்ரினல் சுரப்பி சுரங்குவதனால நமக்கு வந்து நல்லா செரிமானத்தன்மை உண்டாகும். பெருங்குடல் நல்லா இயங்குறதுனால கழிவுகள் நல்லா வெளியேற்றும். சிறுநீர் பையை வந்து போதுமான உயிராற்றல் இருந்தால் கம்ப்ளீட்டாக டிஸ்சார்ஜ் ஆகிடும். அந்த உப்பு நீர், யூரியா, கிரியேட்டின்லாம் உடம்புல தங்காது, யூரிக் ஆசிட்லாம். இப்போ இந்த நான்கு நோய்களும் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு அத்தி சுருக்கி வருமம் தூண்டப்படணும். அந்த அத்தி சுருக்கி வருமம் நம்ம அருட்பெருஞ்சோதி என்று சொல்லும்போது அந்த பே என்ற வார்த்தை உச்சரிக்கும் போது ஏ என்று உச்சரிக்கப்பட்டு இந்த வருமங்கள் தூண்டப்படுது. கடைசியாக ஜோதி, அருட்பெருஞ்சோன்னு சொல்லும்போது ஓ அப்படிங்கின்ற வார்த்தை உச்சரிக்கிறோம் நம்ம. இந்த வர்மம் வந்து உந்தி வர்மம். உந்தி வர்மம் என்பது கீழே நல்லா ஓன்னு சொல்லுங்க, தொப்புள் கிட்ட ஒரு உச்ச அந்த இடம் தொப்புள் அடியில் அந்த உந்தி வர்மம் தூண்டப்படும். ஓ ஓ அப்படின்னு சொன்னீங்கன்னா தொப்புள் கீழே அந்த உந்தி வர்மம் தூண்டப்படும். உந்தி வர்மம் எதுக்காகனாக்கா ம இருதயம், மண்ணில, இரைப்பை, சிறுகுடல் மற்றும் பனிரெண்டு துவாதச வாயுக்களை சீர்படுத்துகிறது. நாங்களாம் வர்மங்கள் செஞ்சுட்டு கடைசியில் இப்படி வச்சு நம்ம தொப்புள் இப்படி தடுத்துட்டோம். அந்த காலத்து தொப்புள்ளே நிறையா எண்ணெயெல்லாம் தேய்க்கிற பழக்கம், விளக்கெண்ணெய் தேய்ப்பாங்க. ஏன்னாக்கா இருதயம் நல்லா இருக்கும், இருதயத்துக்கு உண்டான வர்மம் அது, மண்ணீரலுக்கு உண்டான வர்மம், இரைப்பைக்கு சிறுகுடல் மற்றும் பன்னிரெண்டு துவாதச வாயுக்களுக்கான வர்மம் அது. அந்த வர்மங்கள் நமக்கு வந்து தூண்டப்படும் போது நம்ம வயிறு சம்பந்தமான நோய்கள் எல்லாம் சரியாகும்.
அதுக்கடுத்து இரைப்பை நோய் சரியாகும், சிறுகுடல் வந்து நல்லா உயர உறிஞ்சும். அப்போ அந்த வெறும் அருட்பெருஞ்சோதின்னு சொன்னால் அந்த ராஜ உறுப்புகள் எல்லா உறுப்புகளையும் தூண்டி உடம்புல நோய் வராமல் தடுக்கப்படுது. அப்போ உடல் பிணிகளெல்லாம் இது எப்படி தீர்க்குதுன்னா இது இப்படி தான் தீர்க்குது. உயிர் பிணிகளை எப்படி தீர்க்குது அப்படின்னா மந்திரங்கள் சொல்லும்போது அது வந்து மனசுல இருக்கின்ற ஒரு நோய்க்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள், அஜாக்கிரதை. அஜாக்கிரதை நோய்கள் வந்து நம்முடைய உடலை பாதிக்கும். கர்ம வினைகள் நோய் வந்து நம்முடைய உயிரில் பாதிக்கும். உயிரில் தான் ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு. இந்த வயசுல இத்தனை நோய்கள் இவ்வளோ கவலைப்படணும், இவ்வளோ துயர கவலை, இவ்வளோ பிரச்சனை ஏற்படணும்னா உயிரில் தான் ப்ரோக்ராம் செய்யப்படுது. அந்த உயிரில் இருக்கிற ப்ரோக்ராம் வந்து மனசில் வரும். மனசில் என்பது நான் சொன்ன மாதிரி முப்பத்தாறு தத்துவங்கள், முப்பத்தில் தத்துவத்தில் மனசில் வந்து அது வந்து பாதிப்பு ஏற்படும். நமக்கு என்னன்னே தெரியாது, மனசு சரியா இப்பெல்லாம் கொஞ்சம் காலமே மனசு சரியில்லையா, என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்க மாட்டேதுங்க. ஒரு காலத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வேலை செய்வாங்க, அப்புறம் ஒரு காலத்தில் ரொம்ப சலிப்பாக இருப்பாங்க. அப்புறம் சில ஒரு காலத்தில் அருட்பாவே படிக்க மாட்டாங்க. சில காலத்தில் பயங்கரமாக படிச்சிருப்பாங்க, ஒரு ஆர்வத்தில் ரொம்ப காலம் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா அருட்பா தொடர பழக்கமே இருக்காது, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்போ அந்த காலத்தில் பார்த்தா ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவார், ஏதாவது ஒரு தப்பு பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனை இருப்பார், இந்த ஒழுக்கத்தை சீர்கேடுபட்டு உடம்புல நோய் வந்துடும். ஏன் இந்த என்னன்னாக்க இந்த கர்ம வினை உயிரிலிருந்து நம்முடைய மனசில் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அதில் பாதிப்பு ஏற்படுத்தி அதுலேருந்து நம்ம உடம்புல பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா மனம் செய்கிற ஒவ்வொரு உணர்ச்சிகளுக்கும் நம்முடைய உடம்பு தான் பதில் சொல்லும். உடம்புல தான் கிளான்ஸ்லாம் சுரக்கும். கோப உணர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய நாளமில்லா சுரப்பி சுரக்கும். பய உணர்வுக்கு ஏற்ற மாதிரி பய உணர்வுகள்லாம் நம்ம கிட்னியை பாதிக்கும். கோப உணர்வுகள் நம்முடைய இதயை பாதிக்கும். இது ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் நம்ம நம்ம மனசுல ஏற்படுகின்ற ஒவ்வொரு மன மாற்றங்களுக்கும் உணர்வுகளுக்கும் நம்ம உடம்புல அதுக்கு ஏற்பட்ட ஏற்ப நன்மையே தீமையே பாதிக்கும். இப்போ கருணையா இருந்து பாருங்க, அதுக்கு மூளையில நல்ல சுரப்பிகள் சுரக்கும். அன்பா இருப்பா இருந்து பாருங்க, அதுல ஒரு நல்ல சுரப்பி சார். எப்போ பார்த்தாலும் ஒரு வெறுப்புணர்ச்சியோடு இருப்பாங்க சில பேர். எப்போ பார்த்தா என் மூஞ்சி ஒரு மாதிரி சுருங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அவங்களுக்கெல்லாம் பார்த்தா இங்கே கொண்டைக்கொல்லி சீருங்கொல்லி வருமன்னு சொல்லுவாங்க. அந்த வர்மங்களை தூண்டிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணாக்கா சீரிசி எரிஞ்சு எரிஞ்சு வீவாங்க. யாருக்கிட்டையுமே எரிஞ்சு எரிஞ்சு வீவாங்க. சீருவோம் டக்குன்னு உடனே கற்பூரம் மாதிரி அவ்வளோ கோபம் வரும் அவங்களுக்குலாம். வந்து சீருங்கொல்லி பின்னாடிக்கிற இந்த வர்மங்கள் சீருங்கொல்லி வர்மம் வந்து ஆக்டிவ்ல இருக்கிறது அர்த்தம். இப்போ அவங்களுக்குலாம் அந்த எண்ணெயை நல்லா ஊற்றி நல்லா அகத்தாரே அகத்தாரே புறத்தாரேன்னு வர்மத்தில் சொல்லுவாங்க. அந்த வர்மங்கள்லாம் செய்யும்போது அந்த சீருங்கொல்லி வர்மம் வந்து சாந்தம் அடையும். அப்போ அந்த வர்மம் உள்ளவங்களாம் பாருங்க, நோய் சீக்கிரமாக குணமாகும். சீர் சீறி வீவாங்க சில பேர்லாம், நோயே குணமாகாது. இப்போ மனசுல அந்த குணாதிசயத்தோடு இருக்கும்போது நம்ம உடம்புக்கு மட்டும்தான் மருந்து தரோம். மனசுக்கு என்ன மருந்து தரோம்? என்ன அந்த பாதிப்பு வந்து மனசுலையும் உயிர்லையும் இருக்குது. அப்போ உயிரில் இருக்கிற பிரச்சனைக்கு வந்து நம்ம வந்து புண்ணிய ஜீவகாரணிகள் செய்யணும். உயிரில் இருக்கிற அந்த கர்ம வினைகள் அந்த நோயை ஏற்படுத்துவதற்காக உயிரில் ப்ரோக்ராம் செய்யப்பட்டு அது மனசுல தாக்கத்தை ஏற்படுத்தி மனசுல உணர்வுகள் வழியாக உடலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுது, பாதிப்பு அடையுது. அப்போ அந்த உயிரில் இருக்கிற அந்த ப்ரோக்ராமை சரி பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து ஜீவகாரணி சொல்ல பெருமா. ஓகே, இப்போ மனசுல இருக்கிற பிரச்சனை என்ன சரி பண்ணுதுனாக்கா அதுக்கு தான் மந்திரம்.
இப்போ மணி, மந்திரம், அமிர்தம். ம மணி என்பது இந்த மாதிரி ஜீவகாரணியங்கள், தவங்கள் செய்வது, சத்விசாரம் பண்ணுவது. மந்திரம் என்பது அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் சொல்வது. இப்போ மனசுலேயும் நிறைய நோய்களை வந்து நமக்கு வந்து அதோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ மந்திரங்களை மனசை சுத்தப்படுத்துவதற்கு மந்திரம் தான் மருந்து. ஓகே, இப்போ அந்த மந்திரங்கள் சொல்லும்போது அது உடல்ல இருக்கிற உறுப்புகளையும் அச்சிய அப்பியாசமாக மாற்றப்பட்டு உடம்புல இருக்கிற நோயையும் இது சரி பண்ணுதுங்கிற. அதுதான் பெருமான் வந்து உடல் பிணி அனைத்தையும் உயிர் பிணி அனைத்தையும் அடற்பட தவிக்கின்ற மண் மருந்தாக அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற வார்த்தையே இந்த மந்திரமாக மாறுது. அதுவே மருந்தாக மாறுது. அதுவே உயிரில் இருக்கிற நோயெல்லாம் அந்த அழிக்குது. ஏன்னா கடவுளை பெரிய அருட்பெருஞ்சோதி பெரும்புகழை பேசுதலே பெரிய பேர் என்று இருந்தேன். அதான் என்ன சொல்றாரு, அருட்பெருஞ்சோதி இறைவனுடைய பெருமையும் பாடல்களையும் மந்திரத்தையும் சொல்வது பெரிய பேரு, பெரிய ஆஃபருங்கிறாரு. என்ன ஆஃபரு அப்படின்னாக்க, கடவுளை நினைக்க நினைக்க நமக்கு வந்து புண்ணியம் உருவாகும், நம்முடைய பாவ வினைகள் சரியாகும். கடவுளை எவ்வளவு புகழ்ந்து பாடுறோமோ, கடவுளை போற்றி தூப்பு பாடுறது, கடவுளை விரும்பி பாடுறது, கடவுளை புகழை, கடவுளை பற்றி பெரும் தகை வாசகம் அப்படின்னு இருக்குது திருவருட்பாவில். நானாசரிய பதிகத்துல அருளமுதே நன்னிதியே நானா நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதுமைங்கிறார். வள்ளலார் எப்படி வணங்கு சொல்றார் கடவுளை? பெருந்தகை வாசகங்களால் நம்ம வந்து கடவுளை துதிக்கிறோங்கிற அந்த மூணு நாலு ஞானசரியில ஒரு நாலஞ்சு பதிகத்துல அந்த பெருந்தகை வாசகங்கள் வரும். அந்த பெருந்தகை வாசகங்கள் தான் கடவுளுக்கு உண்டான வாசகங்கள். அந்த பெருந்தகை வாசகங்களை நாம் வந்து உச்சரிக்கும் போது அது வந்து கடவுளுக்கு உண்டான வார்த்தைகளாக இருக்குது. வள்ளலார் வந்து நம்முடைய விண்ணப்பங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெருந்தகை வாசகங்களை வச்சு தான் கடவுளை வணங்குவார். அருளமுதே நன்னந்தி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே பெருந்தகை குணத்தாரே அப்படி பெருந்தகை வாசகங்களை தான் கடவுளை துதிப்பார். அப்போ அந்த பெருந்தகை வாசகங்களை கொண்டு கடவுளை துதிக்கும் போது அது நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தும். அப்போ புண்ணியத்தை ஏற்படுத்தி அது என்ன பண்ணும், இந்த உயிரில் செய்யப்பட்ட கர்ம வினைகளை சரி பண்ணும். மந்திரங்களை அடிக்கடி அருட்பெருஞ்சோதி, நம்ம எப்பெல்லாம் கவலையில் இருக்கிறோமோ அப்பெல்லாம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஏதாவது கோபப்படுறோமோ ஒரு அஞ்சு நிமிஷம் கோபத்தை நிறுத்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஏதாவது காம உணர்வுகள், மற்ற மற்ற கெட்ட உணர்வுகள், ஒரு பொறாமை உணர்வுகள், இப்படி ஏதாவது தீய உணர்வுகள் இருந்தால் கொஞ்சம் நிமிஷம் அப்படியே கண்களை மூடி அப்படியே புருவமத்தி பார்த்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இப்படி சொல்ல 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 இதுதான் நம்முடைய மனசுக்கு மருந்து. மனதில் இருக்கின்ற நோய்களை தீர்க்கக்கூடியது, மனதில் இருக்கின்ற கெட்ட கழிவுகளை, மனதில் இருக்கிற கெட்ட எண்ணங்களை சரி செய்வது நம்முடைய மந்திரம். அதோடு மட்டும் இல்லை, அந்த மந்திரங்கள் நம்முடைய உடலில் இருக்கிற நோய்களையும் சரி பண்ணுது.
அப்போ வள்ளலார் என்ன சொல்கிறாரு, உடலில் இருக்கிற நோயும் உயிரில் இருக்கிற நோயையும் நீக்குவதற்கு நமக்கு மருந்துகளை கடந்த ஒரு ஆறு ஏழு வீடியோக்களாக நம்ம என்ன பண்ணாக்க நித்திய கருமிகளை ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை பார்த்துட்டோம். பட் அதில் மட் அது கூட எந்த மருந்து எந்த மருந்து அருட்பெருஞ்சோதிங்கிற மருந்து தான் எல்லா நோய்களையும் சரிக்க கொண்ட ஒரு உடல் விஷயம். இப்போ இது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து பயன்படுத்துகிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து உணர்ந்து புரிந்து இந்த மந்திரங்களை சொல்கிறோமோ, இது நம்முடைய உடலுக்கும் உயிருக்குமான ஒரு மருந்து, ஒரு ஆரோக்கியமான விஷயம் அப்படி என்பது தான் நாம் இந்த வீடியோவில் இந்த காணொலியில் வந்து பதிவு பண்ணுறோம். இப்போ எவ்வளோ நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு கொண்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு மீறி நம்முடைய உயிரில் இருக்கிற நோய்கள் வந்து நம்ம மனசை தாக்கி உடம்பையே தாக்கும். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் பெருமானை வந்து கடைசியாக மருந்து சொல்றார். இது பேருபதேச பகுதியில் தன்னை வெளிக்காட்டுகின்ற மகா வாக்கியம் என்று சொல்றார். இறைவன் தன்னை இந்த வார்த்தையை போட்டாதான் இறைவன் வந்து வெளிக்காட்டுவார். ஒரு சில விஷயங்கள்லாம் தண்ணியில் போட்டாதான் அதுக்குள்ள நல்ல சத்தெல்லாம் வெளியேறும். அது மாதிரி கடவுளுக்கு காட்டு கடவுளை பார்க்கணுன்னா இந்த வார்த்தைகளை நம்ம கடவுள்கிட்ட போட்டாதான் கடவுள் வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியேற்றுவார். கடவுள் வெளி தன்னை வெளிக்காட்டுவாருங்க, தன்னை வெளிக்காட்டுகின்ற மகா வாக்கியமாக இது இருக்குது அப்படின்னு பெருமான் வந்து சொல்றார். அதனால வந்து நம்மவர்கள் வந்து உடல்லையும் பார்த்துக்கணும், அதுக்குண்டான மருந்துகள் ஒழுக்கங்களையும் கடைப்பிடிக்கணும். இறுதியாக அதோடு சேர்த்து நம்ம வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நேரம் காலம் பார்க்கும் போது முக்கியமாக ஆறு வேளை வழிபாடுகள் செய்யணும். ஆறு வேளை வழிபாட்டில் எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்முடைய அமுதம் மூன்று மணி நேரம் தான் சார்ஜிங் பேட்டரி லோன்னு வச்சுங்களேன். அதாவது நம்ம தினசரி நம்ம வந்து மொபைல் சார்ஜ் போடுறோம், ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேட்டரி நிற்கும். அதுக்கு மேலே வந்து சார்ஜ் குறைஞ்சி போயிடும். காலை வழிபாடு செஞ்சோன்னா ஒரு பத்து மூணு மூணு மணி நேரம் தான், அதுக்கடுத்து சார்ஜிங் குறைஞ்சிக்கிடும். அப்போ சார்ஜிங் குறையுதுன்னு தெரிஞ்சுதுன்னா நமக்கு தீய எண்ணங்கள் கர்ம வினைகள்லாம் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், மூளெல்லாம் குழம்ப ஆரம்பிச்சிடும், தீய விஷயங்கள்லாம் வந்து ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து வழிபாடு திரும்ப சார்ஜிங் போடுறோம், திரும்ப அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி வழிபாடு ஒரு நூறு டைமோ நூற்றம்பது டைமோ முடிஞ்சிருக்கு. ஒரு அரை மணி நேரம் வழிபாடு செய்யும் போது திரும்ப நம்முடைய மனசுக்கு வந்து சார்ஜிங் ஆகிடும். மனசுல சார்ஜிங் இருக்கும்போது தீய குணங்கள் தீய எண்ணங்கள் தீய விஷயங்கள்லாம் வராது. அந்த உஷ்ணம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு நிற்கும், சுத்த உஷ்ணம். திரும்ப வந்து சார்ஜிங் குறைஞ்சிடும். அதுக்கடுத்து அடுத்த நேரத்தில் திரும்ப அடுத்து இப்போ மதிய நேரத்தில் சார்ஜிங் போடணும். எப்படி திரும்ப ஒரு அரை மணி நேரம் வழிபாடு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, அது ஒரு மூணு மணி நேரம் நிற்கும், மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நிற்கும். அடுத்து மாலை நேரத்தில் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு வழிபாட்டை போட்டுடணும். அந்த வழிபாடு வந்து ஒரு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் இருக்கும். அடுத்து எட்டு மணிக்கு வந்து ஒரு ஒரு வழிபாட்டை போட்டுடணும். எங்கள் இடத்துல இருந்தாலும் ஒரு பாத்ரூம்லேயே நம்ம சில இல்லைங்க நான் வேலை செய்கிறேங்க என்னங்க பண்ணுறது அப்படின்னா ஒரு மணி மாதிரி வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு மணி மாதிரி வாங்கிட்டு பாத்ரூமில் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ஒரு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சு தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சுன்னு நம்ம வந்து உருட்டிக்கலாம். நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், ஒருத்தவங்கள்ட்ட நான் வேலை செய்கிறேங்க, அங்கே போய் நான் எப்படி வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. எந்த இடத்துல கடவுள் வந்து நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் உங்க வருவார். அதனால் யார் எந்த வேலைகள் செய்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இப்போ ரெஸ்ட் ரூம் போகிறோம் தானே. இப்போ வழிபாடு டைமில் ஒரு மணி மாதிரி ஒரு மாட்டி ஒரு நூற்றி எட்டு மணியாக எடுத்து தலையில் மாட்டிக்கணும்.
இது நம்ம வந்து சடங்கு அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை. சும்மா சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு நூ ஒரு நூறு நூறு டைம் நூற்றி டைம் உருட்டிட்டு சொல்லிட்டா நமக்கு ஒரு கவுண்டிங் வந்துடும். பரவாயில்ல, நம்ம ஒரு டைம் வழிபாட்டம் ஒரு நூற்றி எட்டு டைமா நூற்றி எட்டு மணி வாங்கிட்டு உருட்டிக்கு ஒரு பாத்ரூம் போங்க, ரெஸ்ட் ரூமில் உட்காந்திங்க, உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உருட்டிட்டு வழிபாட்டு டைம் வெளியே வந்துருங்க. யாருக்கும் தெரிய போகிறதில்ல. கடையில் ரகசியமாக கும்பிட்டா தப்பு கிடையாது. ரகசியமாக நான் நிறைய விஷயங்கள் நம்ம செய்கிறோம். அடுத்து ஈவினிங் டைமாக வழி ஆஃபீஸில் உட்காந்துக்கிறோம். ஸோ அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் பிரேக்கு, அப்படியே பா ரெஸ்ட் ரூம் போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி உருட்டிட்டு வந்தோம். வழிபாடுக்கு நேரம் இருந்தால் அந்த இடத்த செய்யுங்க. நேரம் இல்லாதவங்க இப்படியாவது செய்யுங்க. இல்லை ஒரு பஸ்ஸில் பயணம் செய்கிறோம், அந்த நேரத்தில் டக்குன்னு ஒரு மணியை கழட்டிக்கலாம். நான் மட்டும் உருட்டிட்டு நம்ம கண்ணை சொக்க மணியை உருட்டிட்டு கண்ணை மூடிட்டு நான் மட்டும் ஒரு அருட்பெருஞ்சோதின்னு நூறு நூறு டைம் நூற்றி எட்டு டைம் உருட்டிக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஆறு வேளை வழிபாடுகள் வந்து தினசரி செய்து கொண்டிருந்தால் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள அந்த காந்த அலை தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். கடவுள் நம்ம மேலக்கும் நமக்கும் காந்த அலை தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய கர்ம வினைகள், நம்மளை தாக்குகின்ற கர்ம வினைகள் அவுட்ஸ்டாண்டிங்காக நிற்கும். எப்போ அந்த தொடர்பு நிற்குதோ டக்குன்னு வந்து நம்மளை தாக்கும். அப்போ நமக்கு வர ஆபத்துகள் யார் யார் என்னென்ன விதி என்னென்ன கர்ம வினைகள் செய்யணும்னு தெரியாது. யார் யாருக்கு எந்தெந்த நோய் வர போகிறதுன்னு தெரியாது. அதனால எங்கே கருணை இயற்கையின் உள்ளன்னு அங்கே விளங்கி அருட்பெரும் சிவமே. கருணை என்பது ஏதாவது ஒரு உயிருக்கு சோறு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எப்பயாவது ஒரு பாக்கெட்டை ஒரு சாப்பாடு ரெண்டு சாப்பாடு நம்ம கையிலே வச்சுக்கிறோம். ஏதாவது ஒரு உயிர்கள் பார்க்கும்போது கொடுத்துடணும்னு கால நேரத்தை செஞ்சு வச்சுக்கிறோம். அப்போ நம்ம கருணை உள்ளவராக இருக்கிறோம். அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய ஆபத்துகளோ பெரிய பெரிய துன்பங்களோ அந்த தாக்காது. அதே மாதிரி தான் கடவுளை நினைத்து கொண்டு இருக்கும்போது பெரிய இன்பங்களோ சாரி பெரிய துன்பங்களோ பெரிய ஊழ்வினைகளோ நம்மளை தாக்காது. நமக்கு வர இருக்கின்ற பெரிய ஒரு ஆப ஒரு ஆபத்தான விஷயங்கள் கூட வெயிட் பண்ணி தான் நிற்கும். நம்ம எப்போ கடவுளை ம மறக்கிறோமோ நாம் எப்போ தான் தீய எண்ணங்களும் உள்ளே வரும். நம்ம என்னைக்கு தர்மம் பண்ணுற இல்லாமல் இருக்கிறோமோ அப்போ தான் நம்ம ஊழ்வினே ஓடும். கால நேரத்தில் வெளியே போகிறவங்க ஒரு ரெண்டு பாக்கெட் லெமன் சாதத்தை கிண்டி ஒரு புளி சாதத்தை கிண்டி எடுத்து பையில வச்சுக்கணும். இன்றைய பொழுது எப்பயாவது எங்கேயாவது நம்ம ஏதாவது அன்பர்கள் பசி இல்லாதவர்களாக வறியவர்களை பார்க்கும்போது எடுத்து கொடுத்துடணும். அந்த உணவுகள் இருக்கின்ற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அதுதான் கருணை. அந்த கருணை எங்கே இருக்குதோ அங்கே அருட்பெருஞ்சோதி விளங்கி கொண்டு இருப்பார். அந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு பகல் பன்னெண்டு மணிக்கு நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகணும், நம்ம விதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் காலை நேரத்தில் ஒரு ரெண்டு சாப்பாடு எடுத்து பையில வச்சுட்டீங்க, ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டீங்க. அந்த சாப்பாடு உங்களுக்கு எழுதி வச்சுக்கிங்க. அந்த சாப்பாடு உங்கள் பையில் இருக்கிற வரைக்கும் அந்த ஆக்சிடென்ட் நடக்கவே நடக்காது. பன்னெண்டு மணிக்கு அந்த டைமில் நடக்காமல் போயிடுச்சுனாக்க அதுக்கு பிறகு அந்த கர்மாவுக்கு பலு இழந்துடும். அந்த டைமில் உங்களை தாக்கணுங்கிறது தான் விதி. அந்த டைமில் உங்களுக்கு தாக்க முடியல, நீங்கள் கருணையோட சாப்பாடு உள்ளே வச்சுக்கிறதுனால கருணையோட இருந்தீங்கன்னு அர்த்தம். கருணை இருக்கும்போது சிவம் இருக்குதுன்னு அர்த்தம். அருட்பெருஞ்சோதி சிவம். அப்போ அது இருக்கும்போது கர்ம வினைகள் தாக்க அந்த நேரத்தை கடந்துருச்சுனாக்கா உங்களுக்கு தாக்கம் குறைஞ்சிரும்.
அதோடைய அடி பலம் குறைஞ்சிரும், கர்ம வினைகளுடைய பலம் குறைஞ்சிரும். அதுபோல் கடவுளை நினைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்திருக்கும் போது உங்களுக்கு பெரிய ஒரு உதாரணத்துக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கணும், உங்களுக்கு ஒரு ஒரு அவமானம் நடக்கணும்னு வச்சுக்கோங்க. அதனால நீங்கள் ஒரு பாத்ரூம்ல எங்கேயோ போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வழிபாடு இருந்தால் வழிபாட்டு இடத்துல பண்ணுங்க. இல்லை எதுவும் முடியாது சார், வழிபாடெல்லாம் ஆஃபீஸ்லாம் பண்ண முடியாது சார் அப்படின்னு காரணம் சொல்றவங்க இருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் அந்த மெத்தட் சொல்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் போகிற ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு வழிபாடு செய்து கொண்டு வரோம். அன்னைக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு அவமானங்கள் வந்து தவிர்க்கப்படும். இதெல்லாம் வந்து அனுபவமான உண்மைகள். அப்போ நம்ம வழிபாடும் ஜீவகாரணியமும் நமக்கு அடிப்படையான விஷயம். இப்போ ஆறு வேளை வழிபாடு நினைத்து கொண்டு இருக்கிற கடவுள் நம்மளை நினைத்து கொண்டிருப்பார். நாம் அவரை நினைக்க நினைக்க கடவுள் நினைப்பார். அருட்பெருஞ்சோதிங்கிற மகாமந்திரம் வந்து கடவுளுடைய தொடர்பு எண். நம்ம அவர் தொடர்பு கால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் நம்ம அட்டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். மகாமந்திரம் சொல்ல சொல்ல நம்மளை அட்டென்ஷன் பண்ணுவார். மகாமந்திரம் சொல்லலைன்னா அவர் நம்மளை மறந்துடும். அவர் மறந்தா நம்மளுடைய கர்ம வினைகள் நம்மளை நினைக்க ஆரம்பிச்சிடும். அவர் மறக்கலைனாக்கா கர்ம வினைகள் நம்மளை நினைக்க மறந்துடும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். அதனால் வந்து உடம்பை ஆரோக்கியமாக வைப்பதற்கு நமக்கு வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ஆறு வேளை வழிபாடுகளை நம்ம சன்மார்க்க அன்பர்கள் கடவுளை பெறணும் அருளை பெறணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் ரெகுலராக ஆறு வேளை வழிபாடை வந்து நிச்சயம் கடைப்பிடிக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒரு வழிபாடு ஒரு அஞ்சு நிமிஷம் வருது. காலை மேலே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வழிபாடு பண்ணுங்க. மீதி நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அப்படியே கைத்து ஒரு மணி போட்டு எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஒரு நூற்றி எட்டு டைம் சொன்னோம் அப்படின்னாக்க கரணமாக கண்டிப்பாக நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம். கருணையோடும் வழிபாட்டோடும் நாம் இருக்கும்போது எவ்வளவு எந்த விதமான துன்பங்களும் துயரங்களும் இந்த உலகத்தில் இருக்கிற கர்ம வினைகளை நம்மளை தாக்காது. இறைவன் நினைத்து கொண்டே இருந்தால் கடவுள் கண்டிப்பாக நமக்கு வந்து அருளை பெறுவோம். அதுக்கு இந்த உடலுக்கும் உயிருக்கும் உள்ள நோய்களை எல்லாம் நீக்கக்கூடிய மருந்தாக இந்த அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் விளங்குகிறது. இந்த எல்லாமல அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை கொடுத்த நம்முடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் வள்ளல் பெருமானுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த நேரத்தில் நம்ம வந்து காணிக்கையாக்குவோம். நன்றி உடையவனாக வாழ்வோம். பெரிய அருட்பெருஞ்சோதி இறைவன் பெரும்புகளை பேசுவோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நல்ல இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனையில் நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் கண்டிப்பாக நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.